அன்பிற்குரிய என் ஆசான் என் அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் போற்றுதல். ஒவ்வொரு சொல்லிலும் நெருப்பை பொழிபவனே, ஒரு தேசத்தின் கனவை உள்ளங்கையில் ஏந்தியவனே! பிறந்த நாள் என்பது ஒரு நாள் நிகழ்வல்ல அண்ணா, எங்கள் இனத்தின் லட்சிய பயணம் திரும்பும் நாள் இது. இருண்ட வானில் விண்மீனாய் வந்தாய் நீ! கீறல் விழுந்த தமிழர் வாழ்வில் வெளிச்சம் தந்தாய் நீ! முகமூடிகளை கிழித்தெறிந்தாய்! அச்சம் அறியாத அக்கினி பார்வையால் எங்களை வளர்த்தாய்! தனிப்பட்ட வாழ்வை துறந்து வந்தாய்! தேசிய இனத்தின் வேள்வியில் உன்னை தந்தாய்! ஆசான் பிரபாகரனின் கொள்கை விதைகளை இந்த தாய்மண்ணில் வேரூன்ற செய்தாய்! நீ வாழ்கிறாய், அதனால் நாம் வாழ்கிறோம். நீ பேசுகிறாய், அதனால் தமிழினம் பேசுகிறது. உண்மையே எங்கள் தலைமை என ஏற்றுக்கொண்டதனால் உன் பின்னால் நிற்கின்றோம். எங்களின் வீரத்தை உனக்காய் காணிக்கை அளிக்க. உன் தியாகத்தின் பாரத்தை வணங்கி போற்றுகிறோம். நீ சுமக்கும் சுமையை சுமக்க துணை நிற்கின்றோம். நீண்ட ஆயுளோடும் நெஞ்சுரத்தோடும் இருந்து இந்த தேசத்தை வென்று காட்டும் நாள் வரை எம்மை வழிநடத்த எங்கள் போற்றுதலுக்குரிய தலைவா, வாழிய நீ வெல்லும் வரை வழி நடத்து. உங்கள் அன்பில் திளைக்கும் நாம் தமிழர் தங்கை. நன்றி.